நடிகர் vishal அண்மையில் கலந்து கொண்ட நிகழ்வில் அவருக்கு கை நடுக்கம் ஏற்பட்டது. மேலும் அவரது பேச்சில் தடுமாற்றம் இருந்தது. இதனால் அவருக்கு என்ன ஆனது என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வந்தனர். vishal உடல்நிலை குறித்து வதந்திகள் பரவி வந்த நிலையில் அவரே விளக்கம் அளித்துள்ளார். கடந்த 2012ஆம் ஆண்டு சுந்தர் சி இயக்கத்தில் vishal நடிப்பதாக அறிவிக்கப்பட்ட மதகஜராஜா திரைப்படத்தின் படப்பிடிப்பு அதே வேகத்தில் முடிந்தது. அதே ஆண்டு படம் திரைக்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வெளியாகவில்லை. 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த படத்தின் வெளியீட்டு தேதி சாத்தியமாகியுள்ளது. அதன்படி படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வரும் ஜனவரி 12ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் மூவரும் கலந்து கொண்டு பேசினர். அப்போது விழாவில் கலந்து கொண்ட நடிகர் vishal மேடையில் படம் குறித்து பேசினார். வழக்கத்துக்கு மாறாக உடலில் ஒருவித நடுக்கத்துடனும் பேச்சில் தடுமாற்றத்துடனும் vishal பேசினார். அதில் இந்த வருடம் சிறந்த நடிகர் விருது கிடைக்குமோ இல்லையோ என்று தெரியாது, ஆனால் சிறந்த பாடகர் விருது கிடைக்கும் என்று பேசி கலகலப்பூட்டினார். விஷாலின் கை நடுக்கம், பேச்சில் தடுமாற்றம் குறித்து பலரும் கேள்வி எழுப்பி வந்தனர். இது தொடர்பாக vishal தரப்பு அவரது மருத்துவ சீட்டை வெளியிட்டுள்ளனர். அதில் நடிகர் vishal viral காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்காக சிகிச்சை பெற்று வருவதாகவும் தொடர்ந்து ஓய்வில் இருக்க மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.